வணக்கம். amaichar duraimurugan அவர்கள் வீட்டில் நடக்கும் அமலாக்கத்துறை ரெய்டு. உடனடியாக amaichar duraimurugan அவர்களை அழைத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் பரபரக்கும் அரசியல் களம். அப்படி amaichar duraimurugan அவர்களை அழைத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன சொன்னார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
திமுக
திமுக பொதுச் செயலாளரும் தமிழக நீர்வளத்துறை அமைச்சருமான துரைமுருகன் அவர்களது வேலூரில் உள்ள இல்லம் மற்றும் அவரது மகனும் எம்பியுமான கதிரானந்த் வீட்டில் இன்று காலையில் அமலாக்கத்துறை சோதனை செய்ய வந்துள்ளனர்.
அவர் ஆனால்
அங்கு amaichar duraimurugan மற்றும் கதிரானந்த் ஆகியோர் இல்லாததால் சோதனைக்கு வந்த அதிகாரிகள் 2 மணி நேரமாக காத்திருந்ததாக கூறப்படுகிறது.
அதாவது
அதாவது amaichar duraimurugan அவர்கள் சென்னை கோட்டூர்புரத்தில் இருக்கிறார். அதேபோல் கதிரானந்த் அவர்கள் வெளிநாடு சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் இன்று காலை 4 வாகனங்களில் சென்னையிலிருந்து 20க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் சென்றுள்ளனர்.
இந்த மேலும்
மேலும் CRPF police பாதுகாப்புடன் கதிரானந்த் அவர்களது வீட்டில் அதிகாரிகள் உள்ளனர். இதற்கிடையே சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள இல்லத்தில் அமலாக்கத்துறை சோதனை குறித்து வழக்கறிஞர்களுடன் துரைமுருகன் அவர்கள் ஆலோசனை நடத்தினார்.
முன்னதாக
முன்னதாக இன்று காலையில் திமுக நிர்வாகி பூஞ்சோலை ஸ்ரீனிவாசன் வீட்டிலும் அவருக்கு சொந்தமான தொழிற்சாலைகளிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது.
அதாவது
அதாவது கடந்த 2019ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தலின் போது amaichar duraimurugan அவர்களது இல்லத்தில் 10 லட்சம் ரூபாயும் பூஞ்சோலை ஸ்ரீனிவாசனுக்கு சொந்தமான கிடங்கிலிருந்து 11 கோடி ரூபாயும் வருமான வரித்துறை அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு தொடர்பாகத்தான் தற்போது அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது.
இந்த இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில் தற்போது சென்னையில் வழக்கறிஞர்களுடன் ஆலோசனை மேற்கொண்ட amaichar duraimurugan அவர்கள் தற்போது வேலூர் செல்வதற்கு காரில் ஏறி புறப்பட்டிருக்கிறார்.
முன்னதாக
முன்னதாக amaichar duraimurugan அவர்களது வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை மேற்கொள்வது தெரிந்தவுடன் உடனடியாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் amaichar duraimurugan அவர்களை தொடர்பு கொண்டு அவரிடம் இது குறித்து கேட்டறிந்திருக்கிறார்.
அமைச்சர் மேலும்
மேலும் தான் தலைமைச் செயலகத்தில் இருப்பதாகவும் உடனடியாக இங்கே கிளம்பி வருமாறும் amaichar duraimurugan அவர்களிடம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அவசரமாக amaichar duraimurugan அவர்களும் தலைமைச் செயலகத்திற்கு சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்தார்.
என்னை அப்போது
அப்போது amaichar duraimurugan அவர்களிடம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தைரியம் கூறியதாக கூறப்படுகிறது.
குறிப்பாக
குறிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலை முன்வைத்து பாஜக இது போன்ற வேலைகளை செய்வதாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் amaichar duraimurugan அவர்களிடம் கூறியதாக கூறப்படுகிறது.
அத்துடன்
அத்துடன் எதுவாக இருந்தாலும் சட்டப்படி பார்த்துக் கொள்வோம், தைரியமாக இருங்கள் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் amaichar duraimurugan அவர்களிடம் கூறியிருக்கிறார்.
ஏற்கனவே
ஏற்கனவே திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள் மற்றும் எம்பிக்கள் பலரது வீட்டில் வருமான வரித்துறை சோதனை, அமலாக்கத்துறை சோதனை என்று கடந்த ஒரு வருடங்களாக தொடர்ந்து நடந்து வருகிறது.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில் தற்போது 2025 ஆரம்பித்த கையோடு திமுகவின் முக்கிய அமைச்சரான amaichar duraimurugan அவர்கள் வீட்டிலேயே அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வருவது மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இன்றைய தினம் amaichar duraimurugan அவர்களது இல்லத்தில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வரக்கூடிய இந்த நிகழ்வு பற்றியும் இது குறித்து அறிந்தவுடன் உடனடியாக amaichar duraimurugan அவர்களை அழைத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முக்கிய ஆலோசனையில் ஈடுபட்ட இந்த நிகழ்வு பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.